சின்ன வயதின் சில ஞாபகங்கள்.
அருண், அருண்.
என்னடா?
அண்ணன் வரட்டான் பக்கா விளையாட.
அதுக்கேடா தாரத்தை போட்டு உடைக்கா?
அண்ணன் வந்து உன்ட தலையை உடைப்பாரு.
அண்ணனோட கணக்கை பார்க்க வாரம் போ.
ஆ தம்பி சுனங்களாடாப்பா, வாங்க விளையாடுவோம். மாமா ஆயுதம்.
ஏன் இப்போ தண்ணீர் அந்த கடை இருக்கிற மாதிரி?
தம்பி நம்மள விளையாடுறேன்டா. இந்த பாடியெல்லாம் பார்சல் பண்ணி பக்கரி கொஞ்சம் தரணுமா?
அண்ணன் சுருளிட்ட கொண்டு அரை மணி நேரத்தில் நடிக்குது.
நம்மடைய தப்புரு.
இப்போ நம்ம நிற்க தான் அண்ணன் முழுப்ப கேட்டு இந்த படம் எடுக்காரு.
தம்பி நீங்கள் ஒட்டு போகிற வேலையை பண்ண பாருங்க.
தெரியும், கொஞ்சம் சும்மா இரு.
தம்பி நீங்கள் ஒட்ட தூக்குங்க.
தூக்க வராது போட தமரும்.
மூணாங்குன்றா முக்கோணம் முஞ்சா.
நடுக்குன்றா நாத்தங்க தலையா.
இங்கே அண்ணனு சான்ஸ் ஆடுறது. திரும்ப மூணாங்குன்றா முஸ்தல முஞ்சா.
எதுக்கா உண்டுக்கு படு. தம்பிக்கு ஒரு காமேல்.
முகம் போய் தள்ளி இருந்து குண்டா காட்டு.
அண்ணனுக்குங்கடா மோமிரிக்கி.
தம்பி நீ இவ்வளோ தர இல்லையா?
ஆ சரி அண்ணன்.
ஒட்ட போடு. கடைசி குன்றா கருணக்கிழங்கு முஞ்சா. சோட்டைக்கு இருக்கா?
டேய், இனி இடிக்கிற இல்லையா?
அப்ப சரியா?
நாசமத்து போ, முழு படத்தையும் தோக்க போறான்.
சொல்லுங்க பட்டிங்க தம்பி முஸ்பாதி காட்டு.
கழுத்தி மண்டை எனக்கு கீழ்.
தம்பி நல்லா புளிச்சு துடிக்காரு.
அண்ணன் சும்மாவே கொதிப்பான். பக்கா வேற விழுந்தது.
இனி வக்கால வக்கால.
எனக்கு ஒண்ணா நான் போறேன்.
தம்பிக்காக பட்டம் ஒரு வக்காவா?
அப்படி நில்றான்னு. ஏன் இப்ப அண்ணன் குண்டு எடுக்காம விரச்சமா இன்னைக்கு?
தம்பி தான் நிக்க சொன்னேன்.
அண்ணனோட சரியான ஜோக்குடாப்பா.
இது ஒரு ஜோக் கொண்டு சிரிச்சு ஜாப்பா காணில்.
டேய் டேய், குண்டப்பட கொஞ்சம் நில்லு. அழி அழி, முழுவத முழுவத அழி, முழுவத அழி.
சரி, என்ன கூட தித்து.
இதார் சைக்கோட வந்து வட்டுதம்.
தள்ளு தள்ளு, கிட்டல வச்சுட்டு அடிக்கே வாட்டு. ஆ, இனி போட்டு பாரு.
நாலு குண்டை அவிச்சு தின்னு நான் பாரம் பைத்து.
வீட்டு எங்க ஊர இச்சோடது 10 ரூபா தம்பி கழுத்தோடாட்டி 1 2 10.
கழுத்தை பிடிச்சி நோக்கிக்கலாம் பாடின்றா.
இவிடுத்த அப்பான்னு கொள்ற அடியே.
வீட்டை இருக்கலாம் விளையாட ஓடி வந்தா ஒரு இடி இடிச்சா இடி இல்லைன்றா. எப்பயா இருந்து ஒரு கொக்கா இருந்தா அதுவும் இல்லைன்றா. தெரியாம ஒரு பக்கம் இருந்தா அதை மூடுறா. பெட்டிய சின்ன நக்குறா. எல்லையை கொண்டு எங்கே வைக்கிறா. உன்னோட எப்படி விளையாடுற, எப்படி விளையாடுற, எப்படி விளையாடுற?
Soldier attack. சத்தம் போட்டு காட்டி இப்பயும் இல்லை ரெண்டு பேரும்.